அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம சிவராமன் ஐயா சொல்லியிருந்தாரு, டயபெட்டிக் வந்து பாத்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி சாப்பிடணும்னு. நிறைய பேர் என்கிட்ட கேட்கறதுக்கு இப்ப நிறைய விஷயங்கள் கேக்குறாங்க. இப்ப நம்ம ஜீ தமிழ் அஞ்சரப்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா சமையல் நிகழ்ச்சி நடத்தும் போது நிறைய பேர் என்னை வந்து கால் பண்ணி கேட்கறது ஒரு டாக்டரான்ற முறையில கால் பண்ணி கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமையல் என்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட விருப்பத்தையும் முழு ஒரு அன்பை செலுத்தி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் ஒரு சமையல் என்றது. வீட்டுல எப்படி உங்களுடைய வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் போதோ, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டோட சண்டை போடும் போதோ, அன்னைக்கு செய்யற சமையலுக்கும் ஒரு சந்தோஷமான நாள் செய்ய சமையலுக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. கரெக்டுங்களா? ரைட்டா ராங்கா? ரைட். இப்போ இந்த பாரம்பரிய அரிசி நம்ம இப்போ விவசாயிங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. மாப்பிள்ளை சம்பா இருக்கு, காட்டியானம் இருக்கு, குள்ளக்கார் இருக்கு, கருங்குருவை இருக்கு, சீரக சம்பா இருக்கு. இந்த மாதிரி நிறைய அரிசிகள், பலவிதமான அரிசிகள் அழிஞ்சு போகக்கூடாது, நம்ம பாதுகாத்து வைக்கிறோம். நிறைய பேர் போராட்டங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு அரிசி திருவிழாவோ இந்த மாதிரி ஆற்காடுல அரிசி திருவிழா வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளோட விவசாயிகளும் அந்த விவசாயத்தை சார்ந்த ஒரு விஷயம், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சேர்த்து வச்ச சொத்து வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க விமென்ஸ்லாம் வந்து இங்க முன்னாடி உட்காந்துட்டு அவங்களுக்கு ஒரு மைக் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்னென்ன கேள்விகள் கேக்குறீங்க? மேடம் இந்த மாதிரி ஒரு கருங்குருவை எங்க வீட்டுல இருக்கு அரிசி, ஒரு ஃபார்மர் கொடுத்தாரு கைக்குத்தல் அரிசி, அதை எப்படி சாப்பிடலாம், அந்த மாதிரி ரெசிபிஸ் கண்டிப்பா செய்யலாம். இப்ப பாரம்பரிய அரிசி நம்ம நினைச்சிட்டாலே பல விதமான அரிசிகள் இருக்கு. அந்த அரிசியில சில விஷயத்தை நான் சொல்றேன் பாருங்க. வாடான் சம்பா, அந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான அரிசி. அந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா அதோட மகத்துவம் என்னன்னா அமைதியான தூக்கம் வரும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கேக்குறதுக்கு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வாழ்க்கையில நிம்மதியே இல்ல, எப்படி தூங்குறது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற போது அரிசி, ஒரு பாரம்பரிய அரிசி வந்து பாத்தீங்கன்னா அமைதியான ஒரு தூக்கம் வரும்ன்ற ஒரு அரிசி நம்மளோட முன்னோர்கள் வந்து சேர்த்து வச்ச சொத்தா இருக்கு. வாலான் சம்பா, சுகப்பிரசவம். இப்ப இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னா சென்னையிலயும் சரி எல்லா ஊர்லயும் சரி ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ் வந்து நிறைய ஓபன் பண்ணிருக்காங்க. ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய டிஃபரெண்ட் டிஃபரெண்ட், அதாவது ஒரு டார்கெட்டட் பீப்புள் மாதிரி ஆயிட்டோம் நம்ம இந்த சமுதாயத்துல வந்து ஒரு நிறைய டார்கெட்டட் பீப்புள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஓகே பெண்கள் வந்து நிறைய உழைக்கிறாங்க, நிறைய விஷயங்களை செய்யறாங்க, ஆனா அவங்க உணவை வந்து கரெக்டான விஷயத்துல எடுத்துக்கிறது இல்ல. அவங்களோட உணவு பழக்கம் போனதால அவங்களோட உடல் உணவும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பாதிப்பு வருது. அப்போ இப்ப இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிசேரியன் தான் நடந்துட்டு இருக்கு, சுகப்பிரசவம் நடந்தது இல்ல. என்னோட பாட்டி வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு 14 குழந்தை.
அந்த 14 குழந்தையும் பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரி தான் வந்தது. ஆனா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே நம்ம என்ன யோசிக்கிறோம், சிசேரியனை தான் இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சோ இந்த அரிசி வாலான் சம்பா சுகப்பிரசவம் என்று நம்ம முன்னோர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. 1528 1528ல பழனி செப்பேட்டுல வந்து பாத்தீங்கன்னா 97 ரகத்தை வந்து பாத்தீங்கன்னா பதிச்சிட்டு இருக்காங்க. அந்த 97 ரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பாரம்பரிய அரிசி. அதுல 2 ரகம் வந்து தான் இப்ப இருக்கு, சீரக சம்பா, கருங்குருவை. இந்த 2 ரகம் மட்டுமே தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து பரவலா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிலாம் அழிஞ்சிட்டு வர்றது ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நம்ம அதை வந்து எடுத்துக்கிறது கிடையாது. இப்ப விழால இருக்கோம், நிறைய பேர் விழாக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பால கஞ்சி கொடுத்தாங்க, பொன்னி அரிசியில வந்து பாத்தீங்கன்னா தக்காளி சாதம், தூயமல்லியில வந்து தயிர் சாதம் கொடுக்கும் போது நல்லா இருக்குன்னு ஒரு நாள் சாப்பிடுறோம். ஆனா வீட்டுக்கு போனோடனே என்ன யோசிக்கிறோம், கடையில வாங்க நல்லா பாலிஷ் பண்ண அரிசி 50 ரூபாய் அரிசி, 45 ரூபாய் அரிசி கடையில போய் வாங்குறோமா இல்லையா? வாங்குறோம். ஏன் அந்த மாதிரி பண்றோம்? அப்போ நம்ம ஃபார்மர் விளைவிக்கிற பொருளை நம்ம சாப்பிடலைன்னா அப்புறம் எப்படி அதிகமான உற்பத்தி கண்டிப்பா வருமா? லேடிஸ் நான் உங்களை தான் கேக்குறேன், வருமா? வராது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு திருவிழாக்கு வரும்போது ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும் சாப்பிடுற உணவை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். இப்போ நான் நிறைய ரெசிபிஸ் வந்து சொல்ல போறேன், நீங்க கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டயபெட்டிக் இருக்கு, நாங்க வந்து என்ன எடுத்துக்கலாம், நிறைய ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சொல்லலாம். நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவேன். கருங்குருவை அரிசி நான் ஒரு 20 வெரைட்டி ஆஃப் ரைஸ வந்து நான் சொல்றேன், வேணா நீங்க எழுதிக்கலாம். கருங்குருவை அரிசி வந்து என்ன யூஸ்ஃபுல்னு நான் சொல்றேன் பாருங்க. மாமருந்தாகும் பாரம்பரிய அரிசியில கருங்குருவை வந்து பாத்தீங்கன்னா சித்தா மெடிசன்ஸ் கூட யூஸ் பண்றாங்க. அதை காடி மாதிரி செய்யறாங்க. காடி மாதிரி செஞ்சு அது எல்லா நோய்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து முன்னோர்கள் எழுதியிருக்காங்க. கருங்குருவை. கருப்பு கவுனி அரிசி நாட்டுக்கோட்டை செட்டியார் வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவா கொடுப்பாங்க. இந்த கருப்பு கவுனி வந்து பாத்தீங்கன்னா ராஜா காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு விளைவிச்சிருப்பாங்களாம். ஏன்னா சோல்ஜர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயத்த சாப்பிடணும். அதுக்காக ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்களா, இந்த கருப்பு கவுனி அரிசிகளை வந்து விளைவிச்சு அவங்களோட சோல்ஜர்ஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர் சாப்பிடுறதுக்காக கொண்டு வருவாங்க. அந்த கருப்பு கவுனி அரிசியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு.
இயற்கை நம்ம கொடுத்த ஒரு அருமையான பரிசு என்னன்னா கருப்பு, சிவப்பு, வெள்ளை. கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, வெள்ளையில வந்து தூயமல்லி, கிச்சிலி சம்பா, பொன்னி, சொர்ணா மசூரின்னு பல விதமான ஒரு அரிசிகள் இருக்கு. அந்த இயற்கை கொடுத்த அரிசிகளை நம்ம என்ன பண்ணோம், இயற்கைக்கு மாறுபட்டு நம்ம வந்து நல்லா பாலிஷ் பண்ணி பட்டு தீட்டப்பட்ட அரிசிகளை சாப்பிட்டு நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப சென்னையில எல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சென்னையில வந்த மக்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நிறைய ஆப் மூலியமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வர்றது கிடையாது. ஏன் சாப்பாடு சீக்கிரம் செய்ய முடியல? இல்ல யார் சென்னையில இருந்து வந்தது? சென்னையில இருந்த மக்கள் கொஞ்சம் யாராவது கை தூக்க முடியுமா? ஆப் யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் திட்டுறது இல்ல சாப்பாடு செய்யலன்ட்டு, ஆனா எப்பப்பா வருவேன், டைம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் சாப்பிடணும், எப்ப வருவேன்னு நம்ம கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இது வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மாறுபட்டு செஞ்சுட்டே இருக்கு. சிவராமன் சார் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நிறைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை அங்காடி கடைகள் வச்சிருக்காங்க. அதுல நான் ஒருத்தியும். இயற்கை அங்காடி கடைகள் வச்சிருக்கவங்க கிட்ட போயிட்டு நம்ம இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, எங்களால வாங்க முடியல, அதனால விட்டுடுறாங்க. அதனால அவங்க நல்ல பொருளை எடுத்துட்டு வர்றது கூட அவங்க கடையை மூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நிறைய அக்செப்டேஷன்ஸ், நிறைய அரிசிகளை சாப்பிடும் போதுதான் அந்த மாதிரி அரிசியை நிறைய விவசாயிங்க உற்பத்தி பண்ணி வெளியே கொண்டு வரும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா விலையும் கம்மியாகும். அதுதான் உண்மை. சோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கும் போது மாப்பிள்ளை சம்பா அரிசி உங்களுக்கு நல்லா தெரியும். நரம்பு, உடல் வலிமை வந்து கண்டிப்பா இருக்கும். பூங்கார் அரிசி, பூங்கார் அரிசி வந்து பாத்தீங்கன்னா என்னோட பாட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பூங்கார் அரிசியில கஞ்சி வைப்பாங்க, உப்புமா செய்வாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதாவது எதுக்குன்னா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சுக பிரசவம் வர்றதுக்காக பூங்கார் அரிசியில வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அது கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பர்சனலாவே ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, என்னோட கணவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா இந்த பாரம்பரிய அரிசிகளுக்காக தேடலுக்கு போயிட்டு இருந்தப்போ அந்த 10 வருஷமா ஒரு ஒரு வற்புறுத்தல் பேர்ல தான் நான் வந்து இந்த பாரம்பரிய அரிசியை சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு தைராய்டு பிரச்சனை இருந்தது. அந்த தைராய்டு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப இல்ல. என்னோட செகண்ட் டெலிவரி அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தைராய்டே கிடையாது. ஏன்னா எல்லாம் நான் சாப்பிட்டது வந்து கைக்குத்தல் அரிசி தான். என்னோட ஒரு கஸ்டமர் அப்படி சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை போனது பார்த்தா கைக்கூத்தல் அரிசி மட்டுமே தான் காரணம் நான் சொல்லுவேன். கைக்கூத்தல் அரிசி பாரம்பரிய முறையில இயற்கை முறையில விளைவிச்ச அரிசி. என்னோட கஸ்டமர் ஒரு லேடி வந்து சொன்னாங்க, இதை பத்தி நான் சொன்ன பிறகு அவங்க வந்து ஒரு 1 இயரா சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, என்னோட தைராய்டு பிரச்சனையும் மாறிடுச்சு. உணவு பழக்கத்தை நம்ம மாத்திட்டாலே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் தாண்டிடலாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு ஒரு விஷயம் நம்ம யோசிக்கிறோம். நம்ம அதாவது நம்ம பாரம்பரிய அரிசி நம்ம நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு, மில்லட்ஸ் வந்து நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு.
சிறுதானியம் நிறைய பேர் வீட்டுல எடுத்துட்டு இருப்பீங்க. பாரம்பரிய அரிசி உங்களால வந்து வாங்க முடியல, அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய 8 மணி நேரம் ஊற வைக்க வேண்டிய அரிசி. சிறுதானியம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே வச்சுக்கோங்களேன், மேஜர் மில்லட் மைனர் மில்லட் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதையே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகான சத்துக்கள் மிக்க அரிசிகளா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு தொடர்ந்து அவங்க எடுத்துக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை தரணும். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பயன் இல்லை. இதை வந்து கண்டிப்பா தொடர்ந்து எடுத்துக்கணும். சோ லேடிஸ் கிட்ட யாராவது டவுட்ஸ் ஏதாவது இருக்கா, ரெசிபிஸ் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. சொல்லுங்க மேடம்.
கருப்பை தொந்தரவுகள்லாம் நிறைய இருக்கு. அசுத்தம் வெளியாகணும், கருப்பை பலப்படணும் அப்படின்னா என்ன அரிசி சாப்பிடணும்?
ஓகே
அப்புறம் இந்த நார்மலாவே எல்லாரும் கொழுப்பு கட்டி வருது, அது கரையிறதுக்கு ஏதாவது அரிசி இருக்கா? அப்புறம் இந்த எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு 30 வயசு மேலே இல்ல குழந்தைகள் பாலமா வளரணும்னா என்ன அரிசி?
ஓகே, கண்டிப்பா. இப்ப மேடம் கேட்டாங்க, மேம் உங்க பேரு மேம்? மகேஸ்வரி. மகேஸ்வரி மேம் கேட்டாங்க, எலும்பு தேயறதுக்கு 30 வயசுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கால் கை வலிக்கிறதுக்கு. இப்ப நிறைய பெண்களுக்கு இப்ப வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா கர்ப்பப்பையில வந்து சிஸ்ட் வர்றதுக்கு, கர்ப்பப்பையில இப்ப வந்து கேன்சரும் வருது, அந்த கர்ப்பப்பை வாயில வந்து கேன்சரும் வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஸ்பெசிபிக் அரிசி எதுவுமே கிடையாது. கைக்குத்தல் அரிசி, பாரம்பரியமான கைக்குத்தல் அரிசி தான் வந்து இதுக்கு வந்து ஒரே 250 கிராம் ஃபைபர் வந்து எவ்ரிடே நம்ம சாப்பிடணும். அது வந்து நார்ச்சத்து நம்மளோட கீரை வகைகளையும் இருக்கலாம், நம்மளோட பாரம்பரிய அரிசிலையும் இருக்கலாம். அதனால எதுக்கு இதை சொல்றேன்னா, நம்மளுடைய விவசாயிங்க விளைவிக்கிற என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நாட்டு காய்கறி இருந்தாலும் சரி, நாட்டு பயிர்கள் இருந்தாலும் சரி, தோல் நீக்கப்படாத பயிர்கள், தோல் எடுக்காத அரிசிகளை வந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த ஃபைபர், சிஸ்ட், கால் வலி எல்லாமே போயிடும். ஒபிசிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா குள்ளக்காருன்ற ரகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உகந்த ரகம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பு அதிகமா இருக்கும், அவங்களுக்கு பிளட் பிரஷர் அதிகமா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குள்ளக்காருன்ற ஒரு ரகம் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. இது எதுவுமே வந்து பதிக்கப்படலை. ஆனா முன்னோர்கள் சொல்ல சொல்ல எங்களுக்கு வந்து தெரிய வந்தது, குள்ளக்கார் ரகம் வந்து ஒபிசிட்டிக்கு வந்து ரொம்ப நல்லது. இலுப்பம்பு சம்பான்ற ஒரு ரகம் ஒண்ணு இருக்கு. அந்த இலுப்பம்பு சம்பா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாத போது படுத்து படுக்கையா இருக்கும். அப்ப வந்து இந்த இலுப்பை வாசனை மாதிரி அந்த அரிசி இருக்கும். இலுப்பம்பூ சம்பா வந்து குடிக்கும் போது ஒரு புது புத்துணர்ச்சி வரும். அந்த மாதிரி அரிசி தான் இலுப்பம்பூ சம்பான்னு ஒரு அரிசி. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. மேடம் கேட்ட மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். யார் வேணாலும் கேட்கலாம், லேடிஸ் மட்டும் கேட்கணும்னு இல்ல, ஜென்ஸும் கேட்கலாம்.
சொல்லுங்க மேம்.
மேம், இப்போ நாங்கள் எல்லாம் ஃபேமிலியில் இருக்கோம்னா பிள்ளைங்க, ஹஸ்பண்டு, ஒய்ஃப் எல்லாருக்கும் ஆப்டாக இருக்கிற மாதிரி எதனாச்சும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஈவன் அவர் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பிள்ளைங்களுக்கும் நிறைய வந்து எனர்ஜி தேவைப்படும். அன்னைக்கு முழுவதுக்குமான எனர்ஜி, லேடிஸ் அவங்களுக்கும் எனர்ஜி, அதே சமயம் ஒபீஸ் இருக்கக்கூடாது.
ஆபீஸ்.
அதுக்கு ஆப்டா ஒரு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் அந்த மாதிரி எதனாச்சும் சொல்ல முடியுமா?
ஓகே மேம், ஒரே ஒரு அரிசி எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு நாள் ஃபுல்லாவே சமைக்கலாம். அதாவது மாப்பிள்ளை சம்பா வந்து 2 வேளையும் வச்சுக்கலாம், இட்லியாவும் போட்டுக்கலாம். 3:1, 3 அழகு நீங்க பாரம்பரிய அரிசி, சிவப்பரிசி, ஒரு அழகு வந்து பாத்தீங்கன்னா கருப்புளுந்து. தயவு சேர்ந்து வெள்ளை உளுந்தோட கருப்புளுந்து வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இன்ஸ்டிடியூட் வந்து இட்லி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட், அதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்ல பெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம தெருவுல விற்கிற இட்லி கிடையாது. அவங்க சொல்றது வந்து நல்ல நியூட்ரிஷனான வந்து கைக்குத்தல் அரிசியில செய்யப்பட்ட இட்லியை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்து இட்லி, தோசை, ஆப்பம் 3:1 வித் கொஞ்சம் அவல் போட்டு வெந்தயம் போட்டு நீங்க பண்ணிக்கலாம். அதுவே வந்து நீங்க முறுக்கு மாவுக்கு வந்து அரைப்பீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி நீங்க சுடுதண்ணி போட்டு கொஞ்சம் நெய் போட்டு உப்பு போட்டு மாவு அந்த இட்லி பிழிவீங்க பாத்தீங்களா, அதுலயே நீங்க வந்து பண்ணீங்கனாலே அது உங்களுக்கு இடியாப்பமா வந்துரும். அதையே நீங்க தாளிச்சு, அதாவது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு நீங்க தாளிச்சாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கிடைச்சிரும். அப்படி நீங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷா நீங்க கஞ்சி வைக்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா பசங்க வந்து பாத்தீங்கன்னா கஞ்சினாலே குடிக்க மாட்டாங்க. நான் பெஸ்ட் ஐடியா சொல்றேன் கேளுங்க. சாப்பாடு வடிச்ச கஞ்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த சாப்பாடு வடிச்ச கஞ்சியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு டிஷ் செய்யலாம். அழகா நீங்க வந்து ஒரு இஞ்சி பூண்டு அந்த மஷ்ரூம் இருந்தா மஷ்ரூம், இல்ல வந்து நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வெங்காயம் மஷ்ரூம்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு சாப்பாடு, அதாவது நம்ம பாரம்பரிய அரிசியில வடிச்ச கஞ்சை அதை அப்படியே போட்டு அதை அப்படியே பெப்பர் தூள் போட்டுட்டு நீங்க ஒரு ஃப்ரெஷ் கிரீம் போட்டு நீங்க கொடுத்தாலே, நம்ம நிறைய பேர் இயற்கை விவசாயிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர் தான் அவங்க குடிப்பாங்க நிறைய. ஏன்னா அதுலதான் ரொம்ப சத்துக்கள் இருக்கு. அதை வந்து நீங்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பழகுங்க. சிவராமன் சார் அழகா சொல்லியிருந்தாரு, அதாவது நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தைங்களை வந்து என்ன இது வந்து வெள்ளை சக்கரை தான் வந்து நம்ம பழகிப்படுத்திட்டோம். பழக வந்து நம்ம தான் படுத்தணும். இதுதான் இருக்கு, இதை தவிர வேற எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பா அதை தான் சாப்பிட்டாகணும். சோ அதனால பழகப்படுத்துங்க மேம். இதுதான் இருக்கும், இந்த வீட்டுல வந்து பாரம்பரிய அரிசி தான், சிறுதானியங்கள் தான் அப்படின்னு நீங்க சொல்லி பழகப்படுத்தினா 100% நீங்க பண்ணலாம். வேற யாராவது கொஸ்டின்ஸ் கேட்கலாமா? யா மேம் சொல்லுங்க.
இயற்கை விவசாயம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
கருங்குருவை அரிசி போட்டிருக்காரு. ஹஸ்பண்ட் வந்து டயபெட்டிக். எந்த மாதிரி வெரைட்டி செஞ்சா அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்?
மேம், நீங்க செஞ்ச அந்த கருங்குருவையை சாப்பிட்டாலே டயபெட்டிக் கண்டிப்பா குணமாயிடும் மேம்.
ஸோ 3 டைம்ஸ் கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகுதா? மார்னிங்
தாராளமா. அது வந்து நீங்க டிஃபனாவே எடுத்துக்கோங்க மேம்.
yeah, okay,
நீங்க breakfast இல்ல வந்து சப்பாத்தி மாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு சப்பாத்தி மாவு, ஒரு பங்கு வந்து அரிசி போட்டு சப்பாத்தியே கொடுக்கலாம். சிம்பிளா ஒண்ணு சொல்லணும் பாருங்க. இப்போ சிவராமன் ஐயா என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டிலே நான் இது வரைக்கும் யோசிச்சது ரெண்டாவது ஸ்டேஜ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டயபெட்டிக் நம்ம இருக்கணும்னு. ஆனா இப்ப முதல் இடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். அதுக்கே நம்ம ஒரு கைத்தட்டு தட்ட வேண்டியது இருக்கு. கை தட்டுறீங்க நீங்க. நான் டயபெட்டிக் ஃபர்ஸ்ட் வந்துட்டோம்னு நம்ம சொல்றோம் நானு. ஏன்னா இப்போ ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து நம்ம அசிங்கப்படணும். நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட்டை ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட பிறகுதான் அவங்க லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே எடுப்பாங்க. ஏன் அவங்களுக்கு டயபெட்டிக் வரல சொல்லுங்க? அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த கோதுமையை வந்து பாலிஷ் பண்ணி சாப்பிடுறது கிடையாது. அதுக்காக நம்ம தமிழ்நாட்டுல என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம சப்பாத்தியை எடுத்துக்க கூடாது. கடவுள் நம்மளுக்கு கொடுத்த பரிசு என்னவோ, நம்ம இயற்கை நம்ம தமிழ்நாட்டுல என்ன விளைவிக்குதோ அதை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து பிரச்சனை வராது. இப்ப அவங்க நார்த் இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி எந்த டைமும் சாப்பிடுவாங்க. ஆனா ஸ்வீட்ஸ் வந்து கண்டிப்பா அவங்களோட டிஷ்ல இருக்கும். ஏன் அவங்களுக்கு டயபெட்டிக் வரலன்னா, அவங்க வந்து அந்த கோதுமை வந்து பாலிஷ் பண்றதே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை அழகா மல்லிகை பூ மாதிரி பாலிஷ் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இதை வந்து நம்ம எப்படின்னா காதால கேக்குறோம், அதுக்கப்புறம் விட்டுடுறோம். இங்க வெளியே போன பிறகு நம்ம வெளியே தான் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால பாருங்க, இயற்கை விவசாயம் நிறைய அவேர்னஸ் இப்போ வந்ததுக்கு காரணம் என்ன, இயற்கை விவசாயங்கள் எல்லாம் கம்மியாயிட்டு வராங்க. பாரம்பரிய அரிசி நெல் வகைகள் யாரும் பயிரிடுறது கிடையாது. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கு. இப்ப நான் செய்யற வேலையே வந்து பாத்தீங்கன்னா ஜீ தமிழ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குக்கிங் ஷோலாம் நான் நடத்திட்டு இருக்கேன். வெறும் பாரம்பரிய அரிசிகளை மட்டும்தான் நான் வந்து பாத்தீங்கன்னா குக்கிங் ஷோ நடத்திட்டு இருக்கேன். எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எப்படி வந்து பாத்தீங்கன்னா இளைஞருக்கு கொடுக்கலாம், எப்படி வந்து பெண்களுக்கு கொடுக்கலாம், எப்படி வந்து ஒரு சுவையான உணவு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கத்து கொடுத்துட்டு இருக்கேன். சொல்லுங்க மேடம். எந்த சப்பாத்திக்கு அப்படி ஈக்குவல் ரேஷியோ போட்டுருங்க மேடம். அடை மாதிரி தான் இருக்கும், பரவாயில்ல.
thank you so much.
Equal.
குள்ளக்கார அரிசி சொன்னீங்கன்னா அதை எப்படி சமைக்கணும், அதே மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் நிறைய அரிசி இருந்தாலுமே அதை எப்படி செய்யணும்னு ஒரு இதுல சாப்பாடாவே வடிக்கலாமா, அதுக்கு என்ன மாதிரி சைட் டிஷ் பண்ணா நல்லா இருக்கும், எந்த மாதிரி செஞ்சா அதோட சத்து போயிடும், எப்படி செய்யணும்?
பாலிஷ் பண்ணாத அரிசியை கண்டிப்பா வாங்கணும் மேடம். அதாவது நான் அதை தான் சொல்வேன், பாலிஷ் பண்ண அரிசியே வேஸ்ட். நீங்க சத்துக்கள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், உணவு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா போதும்னு நம்ம சொல்லுவோம். இப்ப எவ்வளவு விஷயங்கள் ஒரு லேடிஸ் வந்து ஒரு புடவை எடுக்கும் போதோ நகை எடுக்கும் போதோ இல்ல எவ்வளவு விஷயங்கள் வந்து கணவர் வாங்கி கொடுத்தாலோ உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. ஆனா நம்மளோட உணவு மட்டும்தான் போதும், இதுக்கு மேல நம்மள சாப்பிட முடியாதுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வருவோம்.
நீங்க திங்க் பண்ணி பாருங்க, ஒண்ணும் கிடையாது. இது நான் சொல்றதோட நீங்க ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு பாரம்பரிய அரிசி எடுத்துட்டோம், இதை வந்து பாத்தீங்கன்னா அது சுண்டல் மாதிரி இருக்கு. வேக வச்சா சுண்டல் மாதிரி இருக்குமா? இருக்காதா? யார் யார் பாரம்பரிய அரிசி செஞ்சிருக்கீங்க வீட்டுல? அதை முதல் கை தூக்குங்க. நான் மாட்டு பேசிட்டு இருக்கேன். செஞ்சிருக்கீங்களா? ஓகே. பாரம்பரிய அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்படியே குண்டு குண்டா இருக்கும், ஒட்டாது.
ஒட்டாது ஒட்டாது.
நீங்க சிம்பிளா சுண்டல் மாதிரி கூட பண்ணலாம் மேடம். கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், நல்ல தேங்காய் துருவல், கருவேப்பிலையை உடைச்சு போடுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தை போடுங்க, அதை போடுங்க. ஒரு குலுக்கு குலுக்கி சுண்டல் மாதிரி கூட சாயங்காலம் டைம்லயோ பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தாலே கண்டிப்பா சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்களா?
ஒபிசிட்டி குறையும்னா எந்த டைம்ல சாப்பிடணும்? நைட்ல சாப்பிடணுமா?
நைட்ல வந்து ரைஸ் எடுத்துக்க தேவையில்ல. அதனாலதான் நான் லைட்டா இட்லி வந்து 2 இட்லி எடுத்துக்கலாம்னு சொன்னேன் மேம். நான் இட்லி வந்து பாத்தீங்கன்னா 3:1 ரேஷியோ பிளஸ் கொஞ்சம் அவல் போடுங்க. ஏன்னா முழுசா நீங்க பாரம்பரிய அரிசி போடணும், கூட வந்து இட்லி அரிசி எல்லாம் போடாதீங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு இட்லி வந்து உங்களுக்கு புரியா அழகா குழிப்பணியாரம் சட்டியை வாங்குங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கடலை பருப்பு அதெல்லாம் தாளிச்சு அப்படியே கொட்டி குழிப்பணியாரத்தை போட்டு அழகா கொடுக்கலாம் நீங்க. இல்ல குழிப்பணியாரத்திலேயே வந்து உள்ள வந்து கொஞ்சம் பசங்களுக்கு கொஞ்சம் இன்னோவேட்டிவா பண்ணோம்னா பன்னீர்லாம் போட்டு நல்லா ஸ்கிராப் பண்ணி உள்ள ஸ்டஃபிங் மாதிரி வச்சு கூட கொடுக்கலாம். சரி, சாப்பாடு அரிசி நீங்க வந்து தூயமல்லி, சொர்ணாமசூரி, பொன்னி எடுத்துக்கலாம், கிச்சடி சம்பா எடுத்துக்கலாம். அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அரிசின்னு ஒரு மைண்ட்ல செட் ஆயிடுச்சு, வெள்ளை அரிசி தான் சாப்பிடணும், சிவப்பு அரிசி கொடுத்தா கண்டிப்பா சாப்பிடணும், அந்த அரிசி எடுத்துக்கலாம். சிவப்பு அரிசி வந்து பாத்தீங்கன்னா டிஃபன் கூட எடுத்துக்கலாம் மேம். டிஃபன் எல்லாரும் மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் புட்டு செய்வீங்க. புட்டுக்கு பதில் நீங்க வந்து இடியாப்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சேமியாலாம் நீங்க வெளியே வாங்குற சேமியா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியம் சொல்லுவாங்க. சிறுதானியம் வந்து பாத்தீங்கன்னா சேமியால வராது. அது குளூட்டன் கண்டென்ட் இருந்தாதான் மட்டும்தான் வரும். கண்டிப்பா 100% வந்து மைதா, 1% வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியம், அதுதான் வரும். அப்படி நீங்க பண்ணணும்னா அழகா முறுக்கு பிழியிற மிஷின்ல நீங்க போட்டு அழகா அது ஒட்டவே ஒட்டாது, அவ்வளவு அழகா இருக்கும் அந்த பாரம்பரிய அரிசியில நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா. வேற ஏதாவது டவுட்ஸ் சொல்லுங்க. நீங்க மட்டும் தான் சமைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இங்க வரவங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பொதுவா இந்த புட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது உடனே பூச்சி தொந்தரவு அதிகமா இருக்கிற மாதிரி தோணும்.
பிடிக்காது. இல்ல நீங்க புட்டு இல்ல மோஸ்ட்லி புட்டுனாலே வந்து பசங்க வந்து ஓவரா தினைக்கும் சாப்பிட மாட்டாங்க.
மாவு ஐட்டம்.
அதான் நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, இல்ல சப்பாத்தி, இல்ல பூரியில வந்து நீங்க வந்து கொஞ்சம் 75% கோதுமை, 25% வந்து நீங்க பாரம்பரிய அரிசி போட்டு நீங்க பூரி செஞ்சு பாருங்க, அவ்வளவு அழகா வரும்.